السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, சமீப காலமாக எஸ்ஐஆர் என்கின்ற ஒரு பணி தமிழகத்திலே நடைபெறுவதால் முஸ்லிம்களுக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்கும் கூட ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. பொதுவாக எஸ்ஐஆர் என்றால் என்ன? வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், அவ்வளவுதான். சரி, இது தேவையா என்றால் தேவைதான். இது வழமையாக இருபது வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறுகிற காரியம்தான். இதில் நன்மை இருக்கிறது, அதில் பிரச்சனை கிடையாது. நன்மை என்று கேட்டால் சில பேர் இறந்திருப்பார்கள், ஆனாலும் அவருடைய பெயர் வாக்காளர் பட்டியலிலே இருக்கும். இப்படி சீர்திருத்தம் செய்கின்ற போது இறந்தவருடைய பெயர் இதில் இருந்தால் நீக்கப்படுகிறது. இன்னும் சில பேர் இருப்பார்கள், நிரந்தரமாகவே இடம் பெயர்ந்திருப்பார்கள். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம், ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலம் சென்றிருப்பார்கள். நிரந்தரமாக போகிறது, உழைக்கிறது, சம்பாதிக்கிறது, திரும்புறது அப்படி இல்லை, நிரந்தரமாகவே புலம்பெயர்ந்து இருப்பார்கள். இப்போ இப்படிப்பட்டவருடைய பெயர்களை நீக்குவது இதுவும் சரிதான். அதே போன்று ஒருவருக்கு இரண்டு இடங்களில் அல்லது மூன்று இடங்களில் ஓட்டுரிமை இருக்கும், இதுவும் கூடாதல்லவா? ஒருவரே இரண்டு இடங்களில் ஓட்டு போடுவாரா? மூன்று இடங்களில் ஓட்டு போடுவாரா? ஆகவே எந்த இந்த மாதிரி இருந்தால் அந்த பெயர்களையும் நீக்குவது பிரச்சனை இல்லை. இதுவெல்லாம் சரியான ஒன்றுதான். அதே போல இதுவரை வாக்குரிமை பெறாத இளைஞர்கள் அந்த பட்டியலிலே இணைய வேண்டும் என்று விரும்புவார்கள், அவர்களை இணைப்பது இதன் மூலம் நடைபெறுகிறது. இதுவெல்லாம் தேவையான ஒன்றுதான். ஆனாலும் கூட இன்றைக்கு சில அரசியல் கட்சிகளெல்லாம் எதிர்க்கிறார்களே, என்ன காரணம்? பெரும்பாலான கட்சிகள் எதிர்க்கிறார்கள். ஒரு சில கட்சிகள் மட்டும்தான் சூழ்நிலை கருதி அவங்களுக்கு எலெக்ஷனை கருதி ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிலே ஆறு கோடி முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இதிலே சீர்திருத்தம் என்று வருகின்ற போது பலர் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதால் தான் பல அரசியல் கட்சிகள் இதை எதிர்க்கிறார்கள். எந்த அளவிற்கென்றால் தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலத்தை சார்ந்த அரசுகள் எல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவதற்கு தயாராக இருக்குது. காரணம், இதனால் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதால் தான். அப்படி என்ன பாதிப்பு என்று நீங்கள் கேட்கலாம். சமீபத்திலே இவ்வாறு சீர்திருத்தம் செய்கிறோம் என்ற பெயரிலே பீகாரிலே நடைபெற்றது. அதிலே ஏறத்தாழ அறுபத்தி அஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். வாக்காளர் பட்டியலிருந்து அறுபத்தி அஞ்சு லட்சம் பேர் அப்படின்னா பார்த்துக்கிறோங்க. ஏங்க இந்த மாதிரி நீக்கப்பட்டாங்க அப்படின்னு சொன்னால், தேர்தல் ஆணையம் சில காரணங்களை கூறுகிறது. என்ன அப்படின்னு கேட்டால், இந்த பட்டியலிலே இறந்தவர்களெல்லாம் இருந்தார்கள், அவருடைய பெயர்களை நீக்கியிருக்கிறோம். சில பேர் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள், அவருடைய பெயர்களை நாங்கள் நீக்கியிருக்கிறோம், இப்படி சொல்லுகிறார்கள். அதே போல இரண்டு மூன்று இடங்களில் சிலருக்கு ஓட்டுரிமை இருந்தது, அவருடைய பெயர்களைத்தான் நாங்கள் நீக்கி இருக்கிறோம் என்று காரணங்களை சொல்கிறார்கள். அந்த காரணம் சரியா இல்லையா என்று பார்த்தால் நமக்கெல்லாம் சந்தேகத்தை எழுப்புகிறது. காரணம், நீக்கப்பட்டவர்களில் அதிகமானவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள், கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள், பட்டியலின மக்களாக இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த காவி கட்சிக்கு யாரெல்லாம் ஓட்டு போட மாட்டாங்களோ அந்த மாதிரி ஆட்களாக தேர்ந்தெடுத்து இவர்கள் நீக்கியிருக்கிறார்கள் அறுபத்தி லட்சம் பேர். இப்ப இந்த மாதிரி இந்த தமிழகத்திலும் நடைபெற்று விடக்கூடாது, இங்கு இருக்கக்கூடிய பட்டியல மக்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, குறிப்பாக முஸ்லிம்கள் கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதால் தான் இங்குள்ள அரசியல் கட்சிகள் எல்லாம் குரல் கொடுக்கின்றன. இது அவசர அவசரமாக செய்ய தேவையில்லை. ஒரு மாதத்தில் என்ன செய்றீங்க? ஒரு மாதம் தானே. இப்போ நவம்பர் நாலில் இருந்து விண்ணப்ப படிவம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது அந்த நவம்பர் டிசம்பர் நாலு வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு மாதத்திலேயே கொடுத்து விண்ணப்ப படிவத்தை பெற்று அதில் அரைகுறையாக இருந்தால் பாதிக்கப்படும் மக்கள் தானே. இப்படி அரைகுறையாக அவசர கதியிலே ஏன் செய்ய வேண்டும் என்பதாகத்தான் இவர்களெல்லாம் எதிர்ப்பு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சரிங்க, இந்த காவிகளுக்கு பல நாட்களாக பல வருடங்களாக முஸ்லிம்கள் தான் கண்ணிலே உறுத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்படியாவது அவர்களை இந்த நாட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக பல்வேறு சதி வலைகளை பின்னினார்கள். ஆனால் தோற்று போயிருக்கிறார்கள் இதுவரைக்கும். ஆனாலும் அவருடைய முயற்சியை அவர் விடவில்லை. இன்றைய இந்த பணி கூட, எஸ்ஐஆர் என்கின்ற அந்த பணி கூட முஸ்லிம்களை எப்படியாவது இந்த நாட்டிலிருந்து அகற்றிவிட வேண்டும், உங்களுக்கு இந்த நாட்டிலே இடம் இல்லை, உங்களுக்கு குடியுரிமை இல்லை என்பதை கொண்டு வர வேண்டும். அதற்காகத்தான் இப்படியெல்லாம் அவர்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எத்தனை சூழ்ச்சிகள் செய்தால்தான் என்ன? இறைவன் குர்ஆனை சொல்லி காட்டுகிறானே, வ மக்கரு வ மக்கர் அல்லாஹ், இவர்கள் வேண்டுமானால் சூழ்ச்சிகள் செய்யலாம், ஆனால் அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறான். அதை நினைவிலே வையுங்கள். வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன், அல்லாஹு தஆலா சூழ்ச்சி செய்பவர்களில் சிறந்தவன் என்றும் அல்லாஹ் சொல்றான். அப்படின்னு அர்த்தம்? அல்லாஹ் சூழ்ச்சி செஞ்சுட்டு இருக்கிறானா? இல்லை, சூழ்ச்சி செய்யக்கூடியவர்களுக்கு கடும் தண்டனை கொடுப்பான், அவர்களுடைய சூழ்ச்சிகளை தகர்த்து எறிவான், அவர்கள் பின்னுகின்ற வலையை எல்லாம் சதி வலையை எல்லாம் பிரித்து ஏந்தி விடுவான் என்பதுதான் இந்த கருத்து. அதனால இவர்கள் தங்களிடம் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக இப்படி ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். எத்தனை நாளைக்கு இந்த ஆட்டமெல்லாம் அவர்களிடம் இருக்கும்? ஃபிரௌன் அடா ஆடாத ஆட்டமா?
ஹாமான் ஆடாத ஆட்டமா? நம்ரூத் ஆடாத ஆட்டமா? அவர்களெல்லாம் அடங்கி போனார்களே இந்த மண்ணுக்குள்ளே. அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய தண்டனை அவர்களுக்கு கொடுத்தான். இந்த காவிகளுக்கும் அது காத்திருக்கிறது. எத்தனை செய்தி போடட்டுமே. அன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்திலும் செய்தி செஞ்சாங்கல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்ல, வைது எம்குரு பிக்கல்லதீன கஃபரு, இந்த காஃபிரானவர்கள் எல்லாம் நபி அவர்களே உங்கள் விஷயத்தில் சூழ்ச்சி செய்கிறார்கள். என்ன மதமான சூழ்ச்சி? லியுஸ்பித்தூக்க, உங்களை இந்த ஊரிலேயே விட்டு வச்சிடலாமா? அவ் யக்துலூக்க, அல்லது உங்களை கொன்று விடலாமா? அவ் யுஹ்ரிஜூக்க, அல்லது இந்த ஊரிலிருந்து வெளியேற்றி விட வேண்டுமா? இப்படி சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். வயம்குரூன், சூழ்ச்சி செய்கிறார்கள். வயம்குருல்லா, அல்லாஹ் சூழ்ச்சி செய்கிறான். வல்லாஹு ஹைருல் மாக்கிரீன், அல்லாஹு தஆலா அவர்கள் சூழ்ச்சிகளை எல்லாம் அடித்து நொறுக்கி விடுவான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அதனால் அன்றைக்கு குறைஷிகள் திட்டம் போட்டாங்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தில் வெற்றி பெற்றார்களா? இந்த ஊரிலிருந்து விரட்ட வேண்டும் என்று நினைத்தார்கள். இறைவன் அந்த ஊரை ஆளுகின்ற பவரை கொடுத்து விட்டான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. இப்படித்தான் அல்லாஹ் சூழ்ச்சி செய்வான்டா, இப்படித்தான். அதனால முஸ்லிம்களுக்கு ஏதாவது இடையூறு கொடுக்கணும்னு நீங்க என்ன திட்டம் போட்டாலும் சரிதான், கடைசியில் அவர்களுக்கு இறுதி தண்டனை உண்டு. ஆனால் இறைவன் பொறுத்திருந்து எதையும் செய்வான். ஆனால் இவங்க ஏதோ நமக்கு எந்த எதிர்ப்பும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இறைவன் காத்திருந்து எதையும் செய்வான். இவர்கள் நாம் நினைத்ததையெல்லாம் செய்யலாம். காரணம், நம்மிடம் அதிகாரம் இருக்கிறது, ஆட்சி இருக்கிறது, இராணுவ பலம் இருக்கிறது, போலீஸ் அதிகாரம் இருக்கிறது என்று இவன் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் மேலானவன் இறைவன். அதை இவர்களை இறைவன் ஒரு நாளைக்கு உணர வைப்பான், அதில் சந்தேகமே கிடையாது. ஃபிரௌன் அன ரப்புக்குமல் ஆயிலான்னு சொன்னான் இல்லைங்க, நான் தான் மிகப்பெரிய இறைவன் தான். ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்கல்ல, அல்லாஹ் என் ரப்புன்னாங்கல்ல, இவன் பார்த்தான் அல்லாஹ் உங்களை ரப்பா, ஆனால் ரப்புக்கும் ஆயிலா, நான் மேலான ரப்புன்ட்டான். அவன் நிலைமை என்ன ஆனிச்சு? இறைவன் அழித்தொழித்தானா இல்லையா? அப்படித்தான் இவர்களுக்கும் கடும் தண்டனை இருக்கிறது, சந்தேகமே கிடையாது. அதே போல் நீங்கள் பாருங்கள், இன்னைக்கு பல வகையான செய்திகள் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் பார்க்கலாம், ஓட்டு திருட்டு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அந்த மாதிரி கொடுமையான என்னங்க ஜனநாயக நாடு, வெளியே சொல்ல வெக்கமாக இருக்குங்க. உலகத்திலே மிகப்பெரிய இரண்டாவது ஜனநாயக நாடு சொல்வதற்கு வெக்கமாக இல்லை. யார்? இந்தியா தான் பெரிய ஜனநாயக நாடா. எவ்வளோ பெரிய அகோரம் நடக்கிறது. யாருங்க தீர்மானிக்கிறது? அரச ஒரு அரசு வர வேண்டும், எங்களை ஆள வேண்டும் என்று யார் தீர்மானிப்பது? மக்கள் தானே. ஆனால் ஆட்சியாளர்களே அதை தீர்மானிக்கிறார்கள். வாக்காளர்கள் தான் ஆட்சியாளர்களை நியமிப்பார்கள். இன்றைக்கு ஆட்சியாளர்கள் தான் வாக்காளர்களை நியமனம் செய்கிறார்கள். யாருக்கு வாக்குரிமை உண்டு, யாருக்கு வாக்குரிமை இல்லை என்று ஆட்சியாளர்கள் நிர்ணயம் செய்கிறார்கள். எல்லாம் ஏத்துக்கு மாத்தமாக போச்சுங்க.
அதனால தான் ஓட்டு திருடு. நம்மெல்லாம் நகை நட்டு திருடு கேள்விப்பட்டிருக்கோம், பணம் துட்டு திருடு அது கேள்விப்பட்டிருக்கோம், நோட்டு திருடு கேள்விப்பட்டிருக்கோங்க, ஓட்டு திருடு அது இப்போ தானங்க இருக்குது. இவ்வளோ காலமாக வாழ்ந்துட்டு இருக்கோமே, எங்கே கேள்விப்பட்டிருக்கீங்களா ஓட்டு திருடு? இப்போ நடந்துக்கிட்டு இருக்குங்க. எவ்வளோ இது மகாராஷ்டிராவில், கர்நாடகாவில் இந்த மாதிரி அகோரம் நடந்தது. அதனால தான் சில என்ன செஞ்சாங்க, சில பேர் இறந்துட்டாங்க அப்படின்ட்டே வந்தாங்க. வாக்காளர் பட்டியலில் பேர் இல்லை. ஏன்னா அவ என்ன காரணம், இவர்களெல்லாம் இறந்து போனவர்கள். என்ன செஞ்சாங்க எதிர்கட்சிக்காரன் தெரியுமா? இறந்து போனவர்கள் என்று பட்டியல் இருந்தவர்கள் எல்லாம் டெல்லிக்கு வரவழைத்து டீ பார்ட்டி கொடுத்தாங்க. இல்லை, நீங்களே இறந்து போட்டீங்க இறந்து போட்டீங்க, இந்த பாருங்கள் இவங்கெல்லாம் உயிராக தாங்க இருந்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு காமிச்சாங்கல்ல. அவ்வளோ பெரிய கொடுமையும் அநீதியும் நடைபெற்றதுங்க சமீபத்தில். அதை விட கொடூரம் ஹரியானா. ஹரியானா மாநிலத்தில் கொஞ்சம் காலத்துக்கு முன்னால் தேர்தல் நடந்துச்சு, ஒரு கட்சி ஜெயிச்சுன்னு வச்சுக்கிறேங்க. ஆனால் இன்னொரு கட்சி நம்ம தான் வருவோம்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க, மக்கள்லாம் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் தோற்று போயிட்டாங்க. என்ன என்னன்னா இப்போ தான் வழங்குது, எல்லாம் ஓட்டு திருடு. என்ன அநியாயம் நடந்திருக்கு தெரியுமா? பிரேசில் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியுடைய, பிரபலியமான பெண்மணியுடைய படம் போட்ட வாக்காளர் அட்டை, அது ஒன்று கிடையாது, பத்து வாக்குச்சாவடிகள், பத்து பூத்தில் இருபத்தி ரெண்டு ஓட்டு ஒரு பெண்ணுடைய, அதுவும் வெளிநாட்டு பெண்ணுடைய ஃபோட்டோ போட்ட ஒரு வாக்கா வாக்காளர் அடையாள அட்டை இருபத்தி ரெண்டு அப்படின்னா பார்த்துக்கிறேங்க. இந்த செய்தி அந்த பெண்மணிக்கும் இப்போ போயிடுச்சு. இப்போ பேட்டி கொடுத்துருக்காது. வெளிநாட்டில் இருந்துக்கிட்டே இந்த தகவல் போகத்தானே செய்யும். நான் இந்தியாவுக்கே வரலையாப்பா, ஏன் ஃபோட்டோ ஏன் எப்பா போட்டேன், இந்தியாவுக்கு நான் வந்ததே கிடையாதே. அது மட்டும் எவ்வளோ பெரிய அவமானம், என் ஃபோட்டோ போடலாமா? அந்த பெண்ணு சொல்லுது, நான் இளமையில் எடுத்த ஃபோட்டோவை தான் அவர்கள் போட்டிருக்கிறார்கள் அப்படின்னு போட்டு, இது ஏன் இந்த அவமானமான காரியத்தையெல்லாம் செய்கிறீர்கள்? காரி உமிழ்கிறாளுங்க இந்தியாவை. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இந்த காவிகள், பாவிகள், இவங்க தானேங்க காரணம். சரி, அது மட்டுமல்ல, இன்னும் கொடுமை இந்த ஹரியானாவில் எப்படின்னு சொன்னால், ஒரே வீட்டுக்குள்ளேயே ஐநூற்றி ஒரு பேர். என்னங்க ஒரு வீட்டில் எவ்வளோ பேர்? மூணு பேர் இருப்பாங்களா? அஞ்சு பேர் இருப்பாங்களா? பத்து பேர் இருப்பாங்களா? இருபது பேர் இருப்பாங்களா? ஐநூறு பேர் எப்படிங்க ஒரு வீட்டுக்குள்ளே? ஒரு வீட்டினுடைய அட்ரஸில் ஐநூற்றி ஒரு பேருங்க வாக்காளர்கிட்ட. என்ன கொடுமைங்க இது. அதே போல் ஒருவருடைய வா ஒருவருடைய பேரில் ஒருவருடைய ஃபோட்டோவிலேயே நூறு ஓட்டு. அதே போல் ஒரு பெண்மணி, ஒரே பெண்மணி, அவங்களுக்கு ஓட்டு இரநூத்தி இருபத்தி மூணு. இன்னும் சில வாக்காளர் பார்த்தாக்கா மங்கலான ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோ இருக்க ஒட்டி யாருக்குறான்னு தெரியாது. அப்படி இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? வீட்டு அட்ரஸ் இருக்கும்ல, வீட்டு அட்ரஸில் நம்பர்லாம் போட்டிருக்கோம்ல நமக்கு, நம்பர் இருபத்தி ஒம்பது அல்லது பத்து பார் பதினொன்று இப்படி தான் நம்பர்லாம் பார்த்துருக்குறோம். அந்த ஹரியானாவில் வாக்காளர் அட்டையில் அந்த அடையாள அட்டையில் வீட்டினுடைய நம்பரு சொன்ன ஆச்சரியப்படுறீங்க, ஜீரோ சைபர்னு போட்டு இருக்கு, அதான் நம்பரு. என்ன கொடுமை இது! இப்படி ஓட்டுக்களை திருடி அந்த ஆட்சி கட்டிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள். அவருடைய திட்டமும் அப்படித்தான். பீகாரிலே அப்படி செய்ய வேண்டும் என்பதுதான் எண்ணம். இந்த தமிழகத்திலும் அதைத்தான் செய்ய வேண்டும் என்று அவர்கள் வரிந்து கட்டிக்கொண்டு வேலை செய்கிறார்கள். என்னடா நம்முடைய பாச்சா பலிக்கலையை தமிழ்நாட்டில் என்னென்னமெல்லாம் பண்ணோம், கடைசியில் இப்படி பண்ணி தான் ஆட்சிக்கு வரணுங்கிறதுனால இந்த எஸ்ஐஆர் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால தான் இவர்களுடைய பின்னணியை புரிஞ்சுக்கிட்டு தான் இன்றைய அரசியல் கட்சிகள், பெரும்பாலான அரசியல் கட்சிகள் அதை எதிர்க்கிறார்கள். சரி, முஸ்லிம்களான நாம் இதில் எப்படி இருக்கணும்? மிகவும் பொறுப்போடு இருக்கணும். ஆயிரம் சூழ்ச்சி செய்து வரட்டும், நாம் நம் கடமையை சரியாக செஞ்சிடணும். இப்போ வந்து படிவங்களை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிசம்பர் நாலு வரையும் கொடுத்துட்டே இருப்பாங்க. வீடு தேடி வருவாங்க. வீடுல இல்லையா மூணு தடவை வரணும், அப்படி மூணு தடவையும் வருவாங்க. அப்போ அந்த ஃபார்மை வாங்கணும், ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும். இதுலேயும் பாருங்கள், அது ஃபில்லப் பண்ணுறதுல மேலே நம்முடைய பேர், அட்ரஸ்ஸு எல்லாம் கேட்டுக்கிறாங்க. அது வரைக்கும் ஓகே தான். அதுக்கு கீழே ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயே நீங்கள் ஓட்டு போட்டவர்களா அப்படின்னு சொன்னால் ஆமாம் அப்படின்டா அந்த அடுத்த காலம்ல உங்கள் பெற்றோர்கள் பேர், அவங்களுடைய சர்டிஃபிகேட்டு, நீங்கள் எந்த இதில் அவங்க ஓட்டு போட்டாங்களா, எந்த இதில் ஓட்டு போட்டாங்க, அப்படி தேவையில்லாத கேள்வி. அதாவது அது சரியாக வந்து ஃபில்லப் பண்ணலைங்க அவங்க, அதனால் நாங்கள் இதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க என்று சொல்கிறதுக்காக வேண்டிய தேவையற்ற கேள்வி. இதில் முஸ்லீம் சமூகம் மட்டும் பாதிக்கப்படாது, எல்லா சமுதாயத்திலும் பாதிக்கப்படுவாங்க, அது வேறு விஷயம். ஆனால் இங்கே நம்ம தான் உஷாராக இருக்கணும். எல்லா சமயத்தோருக்கும் பாதிக்கப்பட்டாலும் கடைசியில் இவங்கெல்லாம் அந்த சமயத்தை சார்ந்தவங்க, இந்த மதத்தை சார்ந்தவங்கன்ட்டு இடம் கொடுத்துருவாங்கங்க. அவங்க வேற எங்கே போவாங்க? அவங்க இந்த நாளில் தான் இருக்க வேண்டியிருக்கு. சலுகை காட்டிடுவாங்க. குடியுரிமை திருத்த சட்டத்தில் அப்படி தானே உடியாந்துச்சு. ஆனால் முஸ்லீம்களாக இருந்தால் உங்களுக்குன்னு தான் நாடு இருக்குதுல்ல, அங்கே போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம தான் இது ரொம்ப உஷாராக இருக்கணும். கடைசியில் மற்றவர்களுக்கு சலுகை கிட்டிவிடும், அவர்கள் ஒரு குறிப்பிட்ட மதம்ங்கிறதுனால. ஆனால் நமக்கு அப்படி இல்லை, எப்படியாவது நம்ம அகற்ற நினைக்கிறாங்கல்ல, இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்வாங்க. அதனால் டிசம்பர் நாலுக்கு பிறகு அதை பரிசீலனை செய்வாங்க. பரிசீலனை செஞ்சு வெளியிடுவாங்க. அந்த பட்டியலில் நம்ம பேர் இருக்குதான்னு பார்க்கணும். இல்லை உங்கள் இந்தந்த காரணத்தினால தான் உங்கள் பேர் இல்லைன்னு சொன்னால் அதை நிவர்த்தி செய்ய முயற்சி பண்ணணும். ஏனோ தானோ பண்ணோம், வந்தால் வரட்டும் வராட்டா போட்டும் அப்படிலாம் இருக்காது. அப்படி இருக்கக்கூடாது. ஏன் இந்த ஓட்டு போடுவது என்பதே மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று தானே. மை யஷ்ஃபா ஷஃபாஅத்தன் ஹஸனத்தன் யகுல்லஹு நஸீபும் மின்ஹா. அழகிய பரிந்துரையை ஒருவன் செய்தால் அதற்குண்டான கூலி அவனுக்கு உண்டு. வமை யஷ்ஃபா ஷஃபாஅத்தன் செய்யத்தன் யகுல்லஹு கிஃப்லும் மின்ஹா. ஒருவன் தீய சாட்சியை, ஷஃபாத்துன்னா சாட்சி, தீய சாட்சியை ஒருவன் பரிந்துரை செய்தால், அதாவது தீயவனை பரிந்துரை செய்தால் அர்த்தம், அவனுக்கு அதுக்குண்டான விளைவும் அவனுக்கு உண்டு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான். அப்போ ஓட்டு போகிறோம்னு என்ன தெரியுமா அர்த்தம்? நம்ம பரிந்துரைக்கிறோம், ஆ இந்த ஆள் ஆட்சி செய்வதற்கு நான் பரிந்துரை செய்கிறேன், அதான் அடுத்ததான் அர்த்தம். நம்ம சாட்சி சொல்கிறாங்க, இவர் தகுதி உள்ளதான், அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். நல்ல சாட்சியாக சொல்லுங்க, உங்களுக்கு அதுக்குண்டான சவாபு கிடைக்கும். தீயவர்களுக்கெல்லாம் வேண்டியவன் அரசாங்க சலுகை கிடைக்கும் அப்படிங்கிற மட்டும் பார்த்துக்கிட்டு ஓட்டு போட்டுறாதீங்க. சில பேர் இருக்காங்க முஸ்லீம்களே, முஸ்லீம் பெயர் தாங்கிகள் அப்படி இருக்கிறாங்க. அவ அரசாங்கம் ஒரு கட்சியில் இருப்பாங்க, கட்சியுடைய நன்மையெல்லாம் கிடைக்கும். ஆனால் என்னப்பா காவிகளோடு கூட்டு சேர்ந்துடான்னு சொன்னால், ஆ அதுக்கு என்ன, நாங்கள் கரெக்டாக இருக்கிறோம்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு தொடர்றவங்களாம் இருக்கிறாங்க. அவர்களுடைய அற்பமான அதிகாரத்திற்காக, அற்ப சுகத்திற்காக, இந்த உலகத்தினுடைய ஆதாயத்திற்காக அப்படி சில முஸ்லீம் பெயர் தாங்கிகள் இருக்கிறாங்க. அதற்காக தான் சொல்றேன். ஆனால் முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டால் ஊழையும் சேர்ந்து தான் பாதிக்கப்பட்டன, அது தெரிய மாட்டேங்குது இப்போ. சரி, இந்த மாதிரி வந்தால் பரிந்துரை செய்வது தானே ஓட்டு போடுறது, பரிந்துரைப்பது. இவர் நாடாளுகின்ற தகுதி பெறுகிறார், நான் பரிந்துரைக்கிறேன், அதான் ஓட்டு. இதை செய்யணுங்கிறான் அல்லாஹு தாலா. நம்ம செய்யணுமா இல்லையா? நம்மள சில பேர், நம்மள நம்ம மட்டுமல்ல மற்றவர்கள் கூட இந்த ஒரு எண்ணம் இருக்குது. ஏங்க யார் ஆண்டா என்ன, ஆளாவிட்டா என்னங்க, நம்ம உழைச்சி தானங்க நம்ம சாப்பிட வேண்டியிருக்கு. ஓட்டு போட்டாலும் சம்பாதிக்காமல் இருக்கணுமா? இல்லை இல்லை, நம்ம தானே கஷ்டப்படுறோம், யாரும் ஆண்டுட்டு போட்டோம் அப்படி சொல்பவர்கள்லாம் இருக்கிறார்கள். நம்ம சமூகத்தில் மட்டுமல்ல, பிற சமூகத்தில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? நீங்கள் உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிட்றீங்களா இல்லையாங்கிற மட்டுமல்ல இந்த பிரச்சனை, நாடு நாசமாக போகிறதுக்கு இந்த பிரச்சனை தான் வரும். நீங்கள் ஓட்டு போட்டிருந்தா ஒழுங்கா வரக்கூடாதவன் வராமல் இருந்திருப்பான்ல, அது தடுத்திருக்கலாம்ல. நீங்கள் நீங்கள் என்ன நமக்கு உண்டு நம்ம ஆள் உண்டு யாரும் வந்துருப்போன்னு இருந்தீங்க, வரக்கூடாதான் வந்துட்டான். காவிகளுடைய கையிலே நாடு கட்டு பட்ட மாதிரி இன்னும் நாள் போக போக ரொம்ப மோசமாகும். இந்த நாடே நாசமாவதற்கு நம்ம ஓட்டு போடாதான் காரணம். அதனால் நம்ம ஓட்டு போடணும், வரக்கூடாதவர்களை தடுக்கணும், வர வேண்டியவர்களை வர வைக்கணும். இது சமூக சேவை, நம்ம சொந்த பிரச்சனை இல்லைங்க, சமூகம் சார்ந்தது, நாடு சார்ந்தது. அதனால் இதை அக்கறை எடுக்கணும். ஓட்டுரிமை தானே, ஓட்டு போடவா போகிறோம், நமக்கு எதுக்குன்னு நினைச்சிடாதீங்க. இது ஓட்டு போகிற விஷயம் மட்டுமல்ல. இப்போது நாம் பெறுகிற அந்த வாக்காளர் அடையாள அட்டை ஓட்டு போகிறது மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் இந்த நாட்டின் குடிமகன் என்பதை நிரூபிப்பதற்கும் அதுதான் தேவை. அதை நினைவில் வைங்க. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, திட்டம் போட்டிருக்கிறாங்க, நீ இந்த நாட்டுக்கு வந்தாலுப்பா அந்த நாட்டில் மூதாரெல்லாம் கிடையாது, இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன் இல்லை போ அப்படின்னு நம்மளை வெளியேற்றுவாங்க. இல்லையா அகதி முகாமில் நம்ம போட்டு வச்சுருவாங்க. அவ்வளோதான். இன்றைக்கி இந்த வெளிநாட்டிலேருந்து அகதிகள் வந்தாக்கா ஒரு குறிப்பிட்ட இடத்தை ஒதுக்கி அங்கே குடிசைகளையும் சில வீடுகளை அமைச்சு கொடுத்து அங்கே இருக்க வைக்கிறாங்கல்ல. அப்போ அகதி முகாம்களை தான் நாமும் இருக்கணும்.
ஏன் அப்படி இருக்கணும்? இந்த நாடு நம்ம நாடு அல்லவா? இப்படி சொல்பவர்கள் தானே வந்தேரிகள். எங்கேருந்து வந்தவங்கள்லாம் இந்த நாட்டு மைந்தர்களை அகதி முகாம்கள் கொண்டு போவாங்கன்னு சொன்னால் பார்த்துட்டு இருக்கணுமா? அதனால தான் சொல்கிறேன், அலட்சியமாக இருக்காதீங்க. இதில் நம்ம பேர் இல்லையா உடனே போங்க, ஏன் இல்லை, இதே தான் காரணம், உடனே அதை கொடுத்து சரி பண்ணுங்க. இதில் மட்டும் சரி செய்யலைன்னு சொன்னால் இறுதி பட்டியல் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி ஏழாம் தேதி வெளியிடப்படும். அதில் உங்கள் பேர் இல்லைண்டா இல்லை தான், முடிஞ்சு போச்சு. அதனால் ரொம்ப உஷாராயிருங்க, கவனமாக இருங்க. நம்ம தான் ஃபார்ம் கொடுத்துட்டோமே நினைக்காதீங்க. அந்த ஃபார்மையெல்லாம் சரியாக ஃபில்லப் பண்ணுங்கள். அந்த நீங்கள் ஃபில்லப் பண்ணால் அதனுடைய படிவத்தையும் காப்பி, ஃபோட்டோ காப்பி எடுத்து வச்சுக்கிறோங்க. இல்லை நீங்கள்லாம் தரவே இல்லைன்னு சொல்லிவிட்டா என்ன செய்கிறது? நீங்கள் தப்பு தப்பாக பண்ணி, ஏன்னா எந்த எப்படி வேண்டுமானாலும் கையாடல் செய்யலாம் காவிகளுடைய அதிகாரிகள். இப்போ நீங்கள் நினைக்கலாம், இங்கே தமிழ்நாட்டில் கணக்கெடுத்தாக்கா காவிகளுடைய அதிகாரிகளா, இங்கே இருக்கக்கூடிய அரசில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தானே, நமக்கு எதிராக என்ன செய்ய முடியுமா அப்படி நீங்கள் கேட்கலாம். இந்தாங்க, தேர்தல் கமிஷனுக்கு கீழே இவங்க இயங்குறாங்கன்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் செய்யணும். அந்த பேர் எடுப்பான் அடிப்பான்னு தேர்தல் ஆணையம் சொன்னால் அவங்க செஞ்சு தான் ஆகணும். ஏன் அவர்கள் கீழே தான் இயங்க வேண்டும், அங்கே போய் தத்துவம் பேசிட்டு இருக்க முடியாது, இது சரியில்லைண்டெல்லாம். அதனால் இந்த அரசு நமக்கு சாதகமாக இருக்குது, நம்ம பாதம் வந்துடக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. தேர்தல் ஆணையம் சொல்வதைத்தான் இந்த அதிகாரிகளும் கேட்பார்கள். அதனால் இந்த தேர்தல் ஆணையமும் ஒழுங்காக நடக்குங்க. இவ்வளவு பெரிய ஓட்டு திருட்டு நடக்குது, ஆட்சி அதிகாரத்தையும் மாற்றி நடக்குது, நீங்கள் எல்லாம் தேர்தல் ஆணையம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, என்னப்பா செஞ்சீங்க? ஒரு வீட்டுக்குள்ளே ஐநூறு பேர் வந்தாங்களே, எப்படி வந்தாங்க? வெளிநாட்டு ஒரு பெண்மணி இங்கே இருபத்தஞ்சி ஓட்டை வச்சுருக்காங்களே, எப்படி? யூபி உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த ஒரு கட்சியை சார்ந்தவர் ஹரியானாவில் போய் ஓட்டு போடுறாரு, எப்படி நடந்தது? தேர்தல் ஆணையம் என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டாக்கா தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்லுது? வெக்க கெடுங்க. ஏன் இது வாக்கு சாவடியில் அந்த கட்சிகளுடைய பூத் ஏஜெண்டுகள்லாம் இருக்க தானே செய்யாங்க. அப்போ அவங்கெல்லாம் பார்த்து அப்போவே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்க வேண்டியதானே, ஏன் அவங்கெல்லாம் சும்மா இருந்தாங்க? இதா பதில். தேர்தல் ஆணையமே உன் கடமையை ஏன் செய்யலைன்னு கேட்டால் அவங்க ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கலைங்கிறீங்க? அது ஒரு பெரிய மேற்றம் இல்லைங்க. இந்த காவிகளுடைய ஆட்சியில் எத்தனையோ பூத் ஏஜெண்டுகள், எதிர்கட்சியை சார்ந்த பூத் ஏஜெண்டுகள்லாம் பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கிட்டாங்களே. ஒரு கட்சி சார்பாக தான் போய் உட்காருவார் ஏஜெண்ட்டு, பணம் உடனே மாறிடுவார். இந்த ஒன்றும் செய்வானா, நாங்கள் செய்கிறத கண்டுக்கிறாரு, அவ்வளோதான். நீ இரு, இங்கே இரு, நாங்கள் செய்கிறத கண்டுக்கிறாரு, முடிஞ்சு. இதெல்லாம் பெரிய விஷயமா இந்த கட்சிக்கு? எம்எல்ஏ எம்பிக்களை விலைக்கு வாங்கி ஆட்சி மாற்றத்தை உண்டுவாக்கணுங்க தானுங்க இவங்க. பூத்தி ஏஜெண்ட்டை விலைக்கு வாங்க எவ்வளோ நேரம் ஆகும்? இந்த தேர்தல் ஆணையம் சொல்கிறாரு, அந்த பூத்தி ஏஜென்ட்களை என்ன செஞ்சாங்க? உன் கடமையை நீ ஏன் செய்யலை, அது பதில் சொல்லு. சம்பளம் வாங்கினீங்கல்ல, அரசு பதவி வகிக்கிறீல்ல, ஏன் செய்யலை?
என்னண்டாக்கா இப்படி தான் அவங்க சொல்கிற பதில் எப்படி இருக்குன்னு சொன்னால், ஒருத்தன் சைக்கிள் திருடு போச்சுன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனான் ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு. அங்கே பார்த்தாக்கா துப்பாக்கியை காணாமல் தேடிட்டு இருந்தாங்களாம். அந்த மாதிரி இவன் என்னடான்னு இந்த மாதிரி கொடுமை நடக்குதே என்னப்பா செஞ்சீங்கன்னு கேட்டால், ஆ பூத் ஏஜென்ட் என்ன செஞ்சாங்க, இதை சொல்கிறதற்கா தேர்தல் ஆணையம்? அதனால தான் இன்றைக்கு சில நன்மக்கள், சிந்தனையாளர்கள், நல்லறிஞர்கள்லாம் எதிர்க்கிறார்கள். சரி, எதிர்க்கிறது ஆயிரம் இருக்கட்டும், நம்ம கடமையை சரியாக செஞ்சிட வேண்டியதுதான், எந்த குறையும் வைக்காமல். நம்ம எதுக்கு தடையாக தடையாகத்தான் இருக்கணும். இல்லை அவங்களும் அப்படி சொன்னாங்க இவங்க அதெல்லாம் வேணாம். இந்த மண்ணிலே வாழ்கிற ஒவ்வொரு முஸ்லிமும் வாக்காளர் அடையாளத்தை பெற்றார். அதுக்கு என்னென்ன முயற்சி செய்யணுமோ செய்வோம், அதை பெறுவோம். அல்லாஹ் தாலா தௌஃபீக் செய்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.